Hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம T.nagar Ranganath ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆயிருக்க saravana stores celebrity shop தாங்க வந்துட்டுருக்கோம். இந்த ஷாப்பில் நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 100 ருபீஸ் ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ 100 ருபீஸ் ப்ராடக்ட்டை நிறைய விதமான நியூ கலெக்ஷன்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கலாம் பார்த்தீங்கன்னா வந்து செராமிக்ஸ் கப்ஸ் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 6 பீசஸ் அண்ட் 8 பீசஸ் வருது. ஒரு ஒரு பீசஸ்லாம் ஜஸ்ட் 100 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது அண்ட் வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் கலெக்ஷன்ஸ் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததான் நீங்கள் பார்த்துட்ருக்கலாம் பார்த்தீங்கன்னா வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து உங்களுக்கு ஒரு 6 கட்டு கொடுத்துட்ருக்காங்க. வெறும் 100 ரூபாய்க்கு தாங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான செராமிக்ஸ் பிளேட்ஸ் மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சப்பாத்தி நம்ம திரட்டுறோம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான கட்டை நல்லா வெயிட்டாக இருக்குது. வுட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 100 ருபீஸ். கார்பேஜ் பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸஸ் வந்து 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ 100 ருபீஸ் ப்ராடக்ட்க்கு நிறைய விதமான ஒர்த்தபிளான கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க கலெக்ஷன்ஸ் தான் 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுமாரி டோர் மேட்ஸ் வந்து சிங்கிள் பீஸ் வந்து 100 ருபீஸ். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கெட்டு, மொரம், ஜக்கு, ஒரு கத்தி மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 100 ருபீஸ். இதெல்லாம் வந்து சூப்பரான ஆஃபர்னு சொல்லலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு துணி துவைக்கிற சோப்பு, டிஷ்வாஷர் சோப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு செட்டே வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு கிஃப்ட் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி கப்ஸ்லாம் 100 ருபீஸ். அண்டு ஸ்டீல் அலுமினியம் பாத்திரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய விதமான ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா வெறும் 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதில் நீங்கள் பார்க்குறதுலாம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு பால் காசுற குண்டா மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கடாயி, அலுமினியம் குண்டா, நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா 100 ருபீஸ். 3 விதமான கரண்டி பார்த்திங்கன்னா வெறும் வெறும் 100 ரூபாய்க்கு தாங்க கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயே நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் இருக்குது. இதுமாரி பெரிய அலுமினிய கடாய் பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு தான். ஸோ அலுமினியம் ஐட்டம்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்டீல் ஐட்டம்ஸ்லையுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயும் இதெல்லாம் பாருங்கள், டிஃபன் பாக்ஸஸ் நல்லா வெயிட்டாகவே இருக்குது. அதுலேயே பிரிண்டட் டிசைன்ஸ்லாம் போட்டு ஜஸ்ட் 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயுமே பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வீட்டில் என்ன சமைச்சோன்னா அது ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற மாதிரியான டப்பா கொடுத்துட்ருக்காங்க. அதுவுமே வந்து 100 ருபீஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஒர்த்தபிளான ப்ராடக்ட்டுங்க. 100 ருபீஸ்க்கு நல்லா வெயிட்டாக இருக்குது. குவாலிட்டியுமே வந்து நல்லா கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தாராளமாக 100 ருபீஸ்க்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ஹோல்சேல் கடையில் தான் பார்த்திங்கன்னா வந்து 100 ருபீஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. இங்கே நீங்கள் ரீட்டெயிலாகவே சிங்கிள் பீஸ் வந்து 100 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரியான பாத்திரங்கள்லாம் நல்லா குவாலிட்டி அண்ட் வெயிட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அலுமினியம் பாத்திரம் கூட பாருங்கள், ஜஸ்ட் 100 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. அலுமினியம்லாம் பார்த்திங்கன்னா வந்து லைட் வெயிட்டில் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், லிட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. ஸோ ட்ரான்ஸ்ஃபராக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மேலே பிளாஸ்டிக் லிட் கொடுத்து ஸ்டீலில் வந்து உங்களுக்கு டிஃபன் பாக்ஸஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி 2 பீசஸ் செட்டுமே டிஃபன் பாக்ஸஸ்லேயே 2 பீசஸ் வந்து 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுங்க. இட்லி பிளேட்ஸ் அவைலபிளாக இருக்குது, டிஃபன் பாக்ஸஸ், அண்டு பார்த்தீங்கன்னா வந்து சாசேஜ் பேன், கரண்டி. ஸோ இதேமாதிரி பார்த்திங்கன்னா நிறைய விதமான ஸ்டீல் அண்ட் அலுமினியம் கலெக்ஷன்ஸில் 100 ருபீஸ் ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், தாளிக்கிற கரண்டி மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் 100 ருபீஸ். அண்ட் இது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து சின்ன டம்ளரில் 8 பீசஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டம்ளர் மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து நிறைய விதமான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸுமே ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நெக்ஸ்ட் நம்ம குழந்தைங்க உட்காரக்கூடிய சேர் கலெக்ஷன்ஸ்லாம் வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா பெரிய பெரிய பாத்திரங்களே மூடி போட்டு கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். நீங்கள் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 100 ருபீஸுங்க. நீங்கள் ஏதாவது ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும்னா ஸோ ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா வந்து அலுமினியம் அன்னக்கூடையும் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு சின்ன சைஸில் 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து வெறும் 100 ரூபாய்க்கு. அப்படியே ஆப்போசிட்டில் இந்த செக்ஷனில் பார்த்திங்கன்னா வந்து 100 ருபீஸ் ப்ராடக்ட்டில் நிறைய விதமான டப்பர்வேர் கலெக்ஷன்ஸ், பெரிய பெரிய டப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த செக்ஷனில் என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து 100 ருபீஸ் ப்ராடக்ட் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதுலேயுமே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் வந்து 3 பாக்ஸ் கொடுத்து வித் ஸ்பூனோடய வந்து 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மல்டி பர்பஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய வெரைட்டிஸுமே கொடுத்துட்ருக்காங்க, மாடல்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து சைஸஸ் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுறாங்க இப்போ வந்து. ஸோ வெஜிடேபிள்ஸ் அண்டு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் இதில் போட்டு கூட யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பாருங்கள், நைஃப் கத்திலே பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு 8 பீசஸ் கிட்ட கொடுத்துட்ருக்காங்க. தோல் சீவுறது கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே 100 ருபீஸ் ப்ராடக்ட் தாங்க இந்த செக்ஷனில். அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 4 பீசஸ் ஆஃப் உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். ஸோ இதில் வந்து நிறைய 2 விதமான ஷேப்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டேரெக்டாக போய் பாருங்களேன். நம்ம வீடியோவில் பார்க்குறத விட ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்காக மட்டும்தான் ஒரு சில கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்ருக்கேன். இன்னும் இதை விட நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பூண்டு வெங்காயம்லாம் கொட்டி வைக்கிற மாதிரி ஒரு கூடை மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அது கூடவே ஒரு முட்டை ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி 2 பீசஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். ஸோ நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சைடில் பார்க்குறதுலாம் Tupperware collections. So lunch boxes, ஸ்நாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு காம்போ செட்ஸுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த பெரிய பெரிய ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அந்த செப்பல்ஸுமே அவைலபிளாக இருக்குங்க 100 ருபீஸ் ப்ராடக்ட்ஸில். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குறத பார்த்தீங்கன்னா மக் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் ஒரு டீ காஃபிலாம் நம்ம போட்டோம்னா ஸோ இதில் நம்ம போட்டுட்டு லிட் போட்டே மூடி வச்சுலாம் நம்ம அப்புறமா குடிக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம மூடி வச்சு கூட நம்ம அப்புறமா கூட குடிக்கலாம். ஸோ ஜஸ்ட் 100 ருபீஸ் ப்ராடக்ட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் அப்படியே நம்ம மூடி வச்சோன்னா மைக்ரோவேவ் வச்சு கூட நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஹேங்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு 6 பீஸ் வந்து 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுமாரி பார்த்தீங்கன்னா வந்து மைசா ஜலிக்கிற இது கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது பாருங்க, பிளாஸ்டிக்லேயே உங்களுக்கு கிளாஸ் கலெக்ஷன்ஸ் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க 100 ருபீஸ்.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் பயன்படுத்துகிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஜல்லிக்கரண்டிலாம் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். அது மாதிரி கிரில் வச்சுக்கு கிரில் பண்ணுறது, சப்பாத்தி பண்ணுறது, புல்கா பண்ணுற மேக்கர், இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வெறும் 100 ரூபாய்க்கு தாங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ 100 ரூபாய்க்கு ப்ராடக்ட்டே பார்த்திங்கன்னா வந்து எவ்வளோ விதமான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ நீங்கள் கண்டிப்பாக டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இது நம்ம டி நகர் ரங்கநாத ஸ்ட்ரீட்டில் லொக்கேட்டாக இருக்க சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டியில் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்ட ஃப்ரெண்ட்ஸ். ஆல்மோஸ்ட் இந்த ஷாப்பில் 100 ருபீஸ் ப்ராடக்ட் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் எல்லா கலெக்ஷன்ஸுமே இந்த வீடியோவில் காமிச்சிட்ருப்பேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Bye bye.